அனைவருக்கும் வணக்கங்க. 9ஆம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்தில் உள்ள book back one mark question ஆன்சரை பார்க்கலாங்க. இதில் மொத்தம் 3 இயல்கள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இயல் 4, அதில் உள்ள புக் பேக் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் 3 தொடர்களுள். இங்கே 3 தொடர்கள் கொடுத்துருக்காங்க. எது சரி எது தவறு என்று கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன், இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். ஆமாங்க, ஆன்சர் சரி. செகண்ட் ஒன், வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்துதல் இயலாது. ஆன்சர் தவறுங்க. இதில் வங்கி கணக்கு புக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பணம் செலுத்தலாங்க. தேர்ட் ஒன், திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவனாகும். ஆமாங்க, ஆன்சர் சரி. அப்போ ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனுங்க. குறில் ஆ குறில் இ ஆன்சர் சரிங்க. நெடில் ஆ தவறு. செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஆன்சர் ஊரக திறனறி தேர்வு. செகண்ட் ஆப்ஷனுங்க. இது 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படுங்க. தேசிய திறனறி தேர்வு என்பது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படுவதுங்க. தேசிய திறனறி கல்வி உதவித்தொகை தேர்வு 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படுங்க. தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு அப்படிங்கும்போது ஆன்சர் ஊரக திறனறிவு தேர்வு என்பது சரிங்க. தேர்ட் கொஸ்டின், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே. இவ்வடிகளில் அதனோடு என்பதை எதை குறிக்கிறது? ஆன்சர் தொடு உணர்வு. செகண்ட் ஆப்ஷனுங்க. இதில் ஒன்று அறிவதுவே என்பது ஓரறிவுங்க. ஓரறிவு எனப்படுவது தொடு உணர்வு. ஈரறிவு எனப்படுவது மெய் வாய். மூன்றறிவு எனப்படுவது மெய் வாய் மூக்கு. நான்கறிவு எனப்படுவது மெய் வாய் மூக்கு கண். ஐந்தறிவு எனப்படுவது மெய் வாய் மூக்கு கண் காது. ஆறறிவு எனப்படுவது பகுத்தாராய்தல்ங்க. இந்த ஆறறிவு பற்றி கூறியவர் தொல்காப்பியருங்க. ஃபோர்த் கொஸ்டின், பின்வரும் தொடர்களை படித்து நான் யார் என்று கண்டுபிடிக்க. அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்படுவேன், எல்லா கோளிலும் ஏற்றப்படுவேன், இளையவர் கூட்டம் என்னை ஏந்தி நடப்பர். ஆன்சர் தமிழ். செகண்ட் ஆப்ஷனுங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், விடை வரிசையை தேர்க. ஃபர்ஸ்ட் ஒன், இது செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிக்கும். செகண்ட் ஒன், இது கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலி. ஆன்சர் சித்தாரா நேவிக். ஃபோர்த் ஆப்ஷனுங்க. செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாட்டை முன்கூட்டியே கணிப்பதற்கு சித்தாரா பயன்படுகிறதுங்க. கடல் பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட செயலி நேவிக்குங்க. அடுத்ததுங்க இயல் 5. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான விடையை தேர்க. ஃபர்ஸ்ட் ஒன், சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க 3 4 1 2. செகண்ட் கொஸ்டின், மாறுபட்டுள்ள குழுவினை கண்டறிக. குறில் ஆ கலைக்கூடம், திரையரங்கம், ஆடுகளம், அருங்காட்சியகம். இது எல்லாமே ஆன்சர் சரிங்க. நெடில் ஆ கடி, உரு, கூர், களி. இதுல எல்லாமே ஆன்சர் சரிங்க. குறில் ஈ வினவினான், செப்பினான், உரைத்தான், பகன்றான். இதுல எல்லாமே ஆன்சர் சரிங்க. நெடில் ஈ இன், கூட, கிரு அம்பு. இதில் தவறான ஒன்று அம்புங்க. அம்புங்கிறது பெயர்ச்சொல். இன் கூட கிரு என்பது இடைச்சொல்ங்க. இதில் மாறுபட்ட குழு நெடில் ஈ தான் ஆன்சருங்க. தேர்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் உணர்ச்சி தொடர் எது? ஆன்சர் தேர்ட் ஆப்ஷனுங்க. என்னென்ன நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லையே. இதில் ஆச்சரியக்குறி வந்திருக்குங்க, அதனால் இதுதான் ஆன்சர் கரெக்டுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்கள் பெரும்பாலும் மகடுவு முன்னிலையில் அமைந்துள்ளது. இது செய்தி தொடருங்க. செகண்ட் ஒன், இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? இது வினா வாக்கியங்க. ஃபோர்த் ஒன், வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடத்தை புத்தகச்சாலைக்கு தருக. இது வந்து ஒரு சாதாரண கட்டளை வாக்கியங்க. ஃபோர்த் கொஸ்டின், சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. ஆன்சர் சரிங்க. செகண்ட் ஒன், வீட்டிற்கோர் புத்தகச்சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. இதுவும் சரிங்க. தேர்ட் ஒன், வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். ஆன்சர் இதுவும் சரிங்க. அப்போ ஆன்சர் வந்து தேர்ட் ஆப்ஷனுங்க, மூன்றும் சரி. ஃபிஃப்த் கொஸ்டின், பூவாது காய்க்கும் மலர்க்கை அடிக்கோடிட்ட சொற்களுக்குரிய இலக்கணம் யாது? ஆன்சர் எதிர்மறை வினையெச்சம் உவமை தொகை. ஃபோர்த் ஆப்ஷனுங்க. இதில் பூக்கும் என்பதோட எதிர்ச்சொல் பூவாதுங்க, அது எதிர்மறை. காய்க்கும் என்பது வினையெச்சம். பூவாது காய்க்கும் என்பது எதிர்மறை வினையெச்சம். மலர்க்கை என்பது மலர் போன்ற கை. இதில் போன்ற என்ற உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கனால இது உவமை தொகை ஆகுங்க. அடுத்தது இயல் 6. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று டேஸ். ஆன்சர் மாமல்லபுரம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுங்க. மாமல்லபுரம் பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்றுங்க. பிள்ளையார்பட்டி பாண்டியர்களோட சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று. திரிபுவன வீரேஸ்வரம் சோழர் கால சிற்பக்கலைக்கு உதாரணங்க. தாடிக்கொம்பு நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு ஒரு சான்றுங்க. செகண்ட் கொஸ்டின், பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் நிலப்பகுதி டேஸ். ஆன்சர் முல்லை. தேர்ட் ஆப்ஷனுங்க. முல்லை பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் நிலப்பகுதி ஆகுங்க. இதில் பொலி அப்படிங்கிறது தானிய குவியல்கள்ங்க. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் ராவண காவியம். தேர்ட் கொஸ்டின், மரவேர் என்பது டேஸ் புணர்ச்சி. ஆன்சர் கெடுதல் புணர்ச்சி. மரவேர் என்பது கெடுதல் புணர்ச்சி. ஃபோர்த் ஆப்ஷனுங்க. இதில் மரவேர் என்பது பிரிக்கும் பொழுது மரம் பிளஸ் வேர் என்று வருங்க. இம்மு வந்து கெட்டு வந்தனால இது கெடுதல் புணர்ச்சி ஆகுங்க. இயல்பு புணர்ச்சி இயல்பாக வர்றது இயல்பு புணர்ச்சிங்க. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அது வந்து திரிதல், தோன்றல், கெடுதல் ஆகுங்க. ஒரு எழுத்து புதுசாக தோன்றுவது தோன்றல் புணர்ச்சி. திரிதல்னா எழுத்துக்களே மாறி வர்றது திரிதல் புணர்ச்சி ஆகுங்க.
ஃபோர்த் கொஸ்டின், ஆதிரப் புகுத கனாக் கண்டேன்.
யார் கனவில் யார் அதிர புகுந்தார்? ஆன்சர் ஆண்டாளின் கனவில் கண்ணன் புகுந்தான். ஃபோர்த் ஆப்ஷனுங்க. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து நாச்சியார் திருமொழிங்க. இது 143 பாடல்களை கொண்டுள்ளது. ஃபிஃப்த் கொஸ்டின், திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளவை டேஸ். ஆன்சர் தீர்த்தங்கரர் உருவங்கள். அதில் 24 தீர்த்தங்கரர் உருவங்கள் உள்ளதுங்க. திருநாதர் குன்று விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சிக்கு அருகில் உள்ளது. இதில் ஒரு பாறையில் 24 தீர்த்தங்கரோட உருவங்கள் புடை சிற்பங்களாக உள்ளன. அவ்வளவுதாங்க. 3 இயல்களில் உள்ள book back 1 mark question answer முடிச்சுங்க. Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.